தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.
புதிதாக உருவாக்கப்பட்ட நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்தியாவிலேயே முதலாவதாக 1909 ஆரம்பிக்கப்பட்ட சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி 116 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு ஆண்டுக்கு ரூபாய் 10,000 கோடி வர்த்தகம் செய்து வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய முயற்சியினால் 21 ஆண்டுகளுக்கு பிறகு சேலம் மாவட்ட வங்கியிலிருந்து பிரிக்கப்பட்டு நாமக்கல் மாவட்டத்திற்கென தனியாக கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்படுகிறது. இவ்வங்கி 746 இணைப்பு சங்கங்களுடன் வலுவான கூட்டுறவு வலையமைப்பை கொண்டுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தின் முக்கிய தொழில்களான விவசாயம், கோழி மற்றும் முட்டை உற்பத்தி, நெசவு உள்ளிட்ட அனைத்திற்கும் இவ்வங்கி சேவை வெகுவாக துணை புரிகிறது. வாடிக்கையாளர்களின் வசதிக்காக ATM, mobile வங்கி, POS சாதனங்கள், பாதுகாப்பு பெட்டகங்கள், இ-சேவை மற்றும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை உள்ளிட்ட நவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. 28 கிளைகளை கொண்ட முழுமையான தொழில்நுட்ப வசதிகள் இவை அனைத்தும் இணைந்த இவ்வங்கி நாமக்கல் மாவட்டத்தின் புதிய வளர்ச்சி பாதைக்கு மேலும் ஒரு மைல்கல். மக்களின் வேளாண் வளர்ச்சிக்கும் தொழில் முன்னேற்றத்திற்கும் முக்கிய பங்காற்றவிருக்கும் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாமக்கல் மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பார்கள்.
நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை தனது பொற்கரத்தால் திறந்து வைத்த எங்கள் உயிரினும் மேலான கழகத் தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டின் எதிர்காலம் எங்கள் அண்ணன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கக்கூடிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களே, எங்கள் மாவட்டத்தினுடைய அமைச்சர் டாக்டர் அவர்களே, தலைமை செயலாளர் அண்ணன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கக்கூடிய கூட்டுறவு மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை செயலாளர் சத்யபிரகாஷ் சாகுல் அவர்களே, இங்கிருந்தபடி இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் நந்தகுமார் அவர்களே, மற்றும் சென்னை நபார்டு வங்கியிலே இருந்து நாமக்கல் மாவட்டத்திற்கு வருகை தந்து இங்கு நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கக்கூடிய நபார்டு வங்கியின் தமிழ்நாடு வட்டத்தின் முதன்மை பொது மேலாளர் ஆனந்த் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, மற்றும் தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கியினுடைய மேலாண்மை இயக்குநர்களே, உங்கள் அனைவருக்கும் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்து, இந்த நாமக்கல் மாவட்டமானது 1990 கலைஞர் அவர்களால் இந்த மாவட்டம் தோற்றுவிக்கப்பட்டது. ஏறத்தாழ 28 ஆண்டுகள் இந்த மாவட்டம் தோற்றுவிக்கப்பட்டு இந்த மாவட்ட மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, இந்த பகுதியினுடைய விவசாயிகளுடைய கோரிக்கை, இந்த மாவட்டத்திற்கென ஒரு தனியாக ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி வேண்டும் என்பதுதான். கடந்த ஆண்டு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுடைய சீரிய பரிந்துரையில் இந்த கோரிக்கையை ஏற்று தனியாக அரசு ஆணை பிறப்பிக்கப்பட்டு இன்றைய தினம் பாரத ரிசர்வ் வங்கி மற்றும் நபார்டு வங்கி ஆகியோருடைய இன் பிரின்சிபலுடைய அப்ரூவலை பெற்று இன்றைய தினம் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரத்தால் இந்த மத்திய கூட்டுறவு வங்கி தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்ட மக்களின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியானது தனது தொடக்க வர்த்தகமாக 3500 கோடி ரூபாயை தொடக்க வர்த்தகமாக கொண்டு செயல்படுகிறது. இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை வழங்கி இந்த பகுதியினுடைய மலைவாழ் மக்கள், ஏழை எளிய மக்கள், ஆதி திராவிடர் மக்கள், பழங்குடியினர் மக்கள், இவர்களுடைய வளர்ச்சி, கோழிப்பண்ணை தொழிற்சி, விவசாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய வளர்ச்சி, இதற்கெல்லாம் வித்திட்ட நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த வங்கி மேலும் மேலும் வலுவுவதற்கு இங்கு இருக்கக்கூடிய மக்களின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சருக்கு எங்களுடைய உறுதியினை தெரிவித்து இந்த வாய்ப்பை வழங்கிய முதலமைச்சருக்கு பொற்பாதங்களை தொட்டு துணை முதலமைச்சருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.